சரி.
நல்லா இருந்துச்சு படம். நிறைய பேர் நெகட்டிவா கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க, ஆனா அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. நல்லா தான் இருந்துச்சு படம், பார்க்கலாம் கண்டிப்பா.
இந்த ரெண்டு விமர்சனத்துல எது உண்மை? indian 2 ஒரு தரமான படம். சைக்கோ கொலைகாரனும் தெறிக்க விடும் ரத்தமும் இல்லை, கண்டிப்பாக இல்லை. சங்கருக்குன்னு ஒரு ஃபார்முலா உண்டு. மூன்றாவது பாகத்துல சேனாதிபதி சொல்றதுதான் சரி. எல்லாத்துக்கும் மேல சங்கர் படத்துல ஒரு மிடாஸ் டச் இருக்கும். அது ஒண்ணுதான் மிஸ்ஸிங். யார் அந்த மிடாஸ்? ஹலோ வியூவர்ஸ், நல்லதை விட தீயதுதான் தீயா பரவும்னு சொல்லுவாங்க. அப்படி பரவுன ஒரு விஷயம்தான் indian 2 ஃபிளாப் என்ற வதந்தி. படம் சூப்பர் டூப்பர்னு நானும் சொல்லல.
தயவு செஞ்சு போயிடாதீங்க, ரொம்ப மொக்க ப்ரோ.
தாத்தா வந்தாரு, தூங்க விட்ட போயிட்டாரு.
3 மணி நேரம் மூச்சு திணற திணற அடிச்சிருக்காங்க, முடியல, ஒண்ணுமே இல்லைங்க.
போர் அடிக்குது.
பரவாயில்ல சார், பரவாயில்ல சார், பரவாயில்ல, பரவாயில்ல சார்.
எப்படா முடிப்போம், எப்படா எந்திச்சு போவோம், அந்த மாதிரி கொண்டு வந்து விட்டாங்க.
இது ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு வந்த மக்களுடைய விமர்சனம். இவர்கள் பேசுவது போன்று அவ்வளவு அபத்தம் இல்லை. சைக்கோ கொலைகாரனும் பெண்களிடம் தேவையில்லாத சீண்டல்களும் காது கொடுத்து கேட்க முடியாத கெட்ட வார்த்தைகளும் ரத்தம் தெறிக்கும் சண்டைகள் போன்ற வன்மங்களை கக்கும் காட்சிகள் இல்லை. ஆம், கண்டிப்பாக இல்லை. ஆனால் அதைத்தான் இவர்கள் எதிர்பார்க்கிறார்களா என்று தெரியவும் இல்லை. பார்க்கவே முடியாத கூடாத படம் ஒன்றுமல்ல இந்த indian 2. தாத்தா கதற விட்டாரு என்று சொல்லும் அளவிற்கு மோசமில்லை. ஒருவேளை indian 1 பார்க்காமல் இதை நாம் பார்த்திருந்தால் நமக்கு தோன்றிய விஷயம் என்னவாக இருக்கும் என்றால்,
indian 2 பார்த்தேன், நல்லா இருந்துச்சு படம். நிறைய பேர் நெகட்டிவா கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க, ஆனா அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. நல்லா தான் இருந்துச்சு படம், பார்க்கலாம் கண்டிப்பா.
நெகட்டிவ் அந்த அளவுக்கு இருக்குங்களா படத்துல பார்க்கும்போது? நெகட்டிவ்
அப்படிலாம் இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு. தேவையில்லாம சோஷியல் மீடியால நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான் இருக்கு, நம்பாதீங்க. நல்லா வந்து என்ஜாய் பண்ணுங்க.
தரமான படம் என்றே. அனைத்துமே உண்மை. மாணவர்களின் கல்வி கடன், அரசு துறை வேலை, பெரும் லஞ்சம், மக்கள் பெறும் கடன் என்று உண்மை நிலையை இந்த படம் பேசியிருக்கிறது. ஆனால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் போனதுதான் நம்மால். என்ன செய்வது? indian 1 28 ஆண்டுகளுக்கு முன்பே வந்துவிட்டது. மேலும் அதில் ஒரு மிடாஸ் டச் இருந்தது. அந்த டச் அதுதான் இங்கே மிஸ்ஸிங். முதல் பாகத்தில் சேனாதிபதி பேசிய வசனங்கள் சிறுவர்களாக இருந்த 90s kit மத்தியில் பசுமரத்தாணி போல் பதிந்திருந்தது. அவைகளில் சில: உங்களை பொறுத்தவரை நான் செய்கிறது கொலை, ஆனால் என்னை பொறுத்தவரை நான் செய்வது விவசாயம், களை எடுக்கிறது என்று சொன்ன அந்த வசனம் அந்த நேரத்தில் யாரும் தொடாத ஒரு விஷயத்தை தொட்டிருந்தார் சங்கர். அதை சரியான அளவில் தொகுத்திருந்தார் சுஜாதா.
தவறு செய்வது தன் மகனாக இருந்தாலும் அதை தட்டு கேட்பவன் தான் உண்மையான விடுதலை போராட்ட வீரன் என்றும் அதற்கு மேல் அவன்தான் indian என்று சொல்வதற்கு சுஜாதா எழுதிய ஒரு வசனம் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டே இருக்கு. அதுதான் அவனுக்கு மீச குத்துதேன்னு அந்த மீசையை இழக்க பழகின இந்த சேனாதிபதி இன்னைக்கு அந்த மகனையே இழக்க துணிஞ்சிட்டேன்னு சொல்லும்போது
கையில எடுத்து கொஞ்சும் போது முக்க குத்த மீச குத்துதுன்னு அழுவான். அவனுக்கு வலிக்க கூடாதுங்கிறதுக்காகவே மீசையை இழந்த சேனாபதி இன்னைக்கு அவனை இழக்க தயாராயிட்டான்.
பேசுனது கமல் சார் என்பதை தாண்டி யார்டா டைலாக் ரைட்டர்னு தேட வச்சது. அதுதான் நம்ம சுஜாதாவின் ஆளுமைன்னு சொல்லணும். அது டோட்டலா இந்த படத்துல மிஸ்ஸிங் தான், இல்லைன்னு சொல்லல. மத்தபடி சங்கருக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்கும், அதுதான் மக்கள் எழுச்சி. ஏதாவது ஒரு சம்பவத்தை தொடர்ந்து மக்கள் எல்லாரும் பொங்கி எழுவாங்க. உதாரணத்துக்கு முதல்வன்ல அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட் பஸ்ல தள்ளிவிட்டோன்னு ட்ராக்கே மாறும். அதுபோல ஜென்டில்மேன்ல அர்ஜுன் கைது செய்த பிறகு மக்கள் கூடிடுவாங்க. இந்த விஷயம் அப்போ ரொம்ப புதுசு, பார்த்தவங்களுக்கு கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்ஸ்ன்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் அந்த மாதிரி விஷயத்தை AR Murugadoss ஆரம்பிச்சு அட்லி வர நிறைய பேர் ஃபாலோ செஞ்சிருக்காங்க. இந்த படத்துலையும் அப்படி ஒரு சீன் வரும். ஆனால் மக்கள் சமூக வலைத்தளங்கள் வந்த பிறகு அவையெல்லாம் அவர்களுக்கு சற்று கடுப்பான விஷயமாக தோன்றியிருக்கிறது. ஒருவேளை பார்ட் 2 அண்ட் பார்ட் 3 ஒன்றாக கொடுத்திருந்தால் இந்த தொய்வு வராமல் போயிருந்திருக்கும். அந்த பிளாஷ்பேக் சீக்வன்ஸை பார்வையாளர்களான நாம ரொம்பவே மிஸ் செஞ்சோன்னு தான் சொல்லணும். பட் இந்தியன் 3யோட ட்ரைலர்ல அவர் சொன்ன விஷயம் கண்டிப்பா யோசிக்க வச்சது. நம்மளை பொறுத்தவரை போர் அப்படின்னா கார்கில் போர் இல்ல எல்லை போர்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா எப்போ ஒரு போர் நம்ம வீட்டு வாசல்ல தட்டுதோ அப்பதான் அதோட முழு வீரியம் புரியும்னு அதுல சொல்லியிருப்பார். நம் சுதந்திர போராட்ட தியாகிகள் அவற்றை கடந்து வந்தவர்களே. கண்டிப்பாக அந்த வசனம் நாம் யோசிக்க வேண்டிய ஒன்று. விமர்சனம் சொல்றவங்களுக்கு ஒரு வேண்டுகோள், விமர்சனம் பண்ணுங்க, வேணான்னு சொல்லல. ஆனா அவர்கள் போடுற உழைப்புக்கும் பணத்துக்கும் எதிர்பார்ப்புக்கும் கொஞ்சம் கால இடைவேளை விட்டு விமர்சனம் செய்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். படம் வந்து ஒரு 10 நாள் கழிச்சு இந்த எதிர்மறை விமர்சனங்கள் மக்கள் கேட்டிருந்தால் அவர்கள் எண்ணத்துல நிறைய மாற்றங்கள் இருந்திருக்க கூடும். எது எப்படி ஆனாலும் சங்கருடன் சிவாஜி தொடங்கி அந்நியன், முதல்வன் மற்றும் indian 1 உள்பட அனைத்து படங்களிலுமே சுஜாதா இருந்தார். இன்னும் சொல்லப்போனா ரெண்டு பேரோட காம்பினேஷன் ஆரம்பிச்சதே இந்தியன் 1லன்னு தான் சொல்லணும். சுஜாதா இல்லாம சங்கர் எடுத்த படங்கள்னு பார்த்தா ஜென்டில்மேன், காதலன், ஐ, நண்பன் 2.0, இந்தியன் 2. மற்ற படங்களோட கம்பேர் பண்ணும்போது இந்த படங்கள்ல ஒரு சில விஷயங்கள் மிஸ் ஆன மாதிரி தான் இருக்கும். சுஜாதாவுடன் கூட்டணி போட்ட அனைத்து படங்களும் 150 நாளை தொட்டது.
என்னை பொறுத்தவரை சங்கருக்கு கிடைத்த ஒரு மிடாஸ் தான் சுஜாதா சார். அந்த மிடாஸ் டச் இல்லாமல் போனதே சங்கரின் indian 2 மட்டுமல்ல, மற்ற அனைத்து சங்கர் படங்களிலும் மிஸ் ஆவது. மிடாஸ் டச் என்பது தொட்டது எல்லாம் தங்கம் என்று மட்டும் அர்த்தமில்லை, தொட்ட அனைத்தும் வெற்றி என்று கூட அர்த்தமே. ஆனால் விடா முயற்சியும் தொடர் கற்றலும் இருந்தால் மிடாஸ் டச்சுக்காக வெயிட் பண்ண வேண்டியது இல்லை. நாம் தொடும் அனைத்துமே வெற்றி தான். நிஜமாவே நீங்க indian 2 படம் பார்த்துட்டீங்க, உங்களுக்கு அந்த படம் பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த பதிவுக்கு லைக் போடுங்க. அப்பதான் யூடியூப் சேனல் இந்த பதிவை நிறைய பேருக்கு கொண்டு போய் ஷேர் பண்ணும். பல மொழிகள்ல பல படங்கள் ட்ரெண்ட் ஆகுது. சரின்னு படம் பார்த்தா அதுல ஒண்ணுமே இல்லாமலும் போகுது. ஆனா இந்த படத்துல வலைதளங்கள்ல கார்ட்டூன் மூலமாக சொன்ன கருத்துக்கள் நம் நாட்டின் உண்மை நிலையே. இடைவெளி சீன் ஆகட்டும், 12 மணி நேர மேக்கப்பில் முதிர்ச்சி ஆகட்டும், தைவான் தாத்தா கண்டிப்பா கஷ்டப்பட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியே ஆகணும். எது எப்படியோ மறதி ஒரு தேசிய வியாதி, அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அது போல இன்னைக்கு indian, நாளைக்கு இன்னொரு படம் அப்படின்னு மக்களாகிய நாம் போய்கொண்டேதான் இருக்க போறோம். அந்த பொன்னான வசனத்தை எழுதினவரும் எழுத்தாளர் சுஜாதா அவர்களே. பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த சேனல்ல நான் book பத்தின review, summary and book recommendations எல்லாம் போட்டுட்ருக்கேன். ஸோ சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இது போக இந்த பதிவில் சுஜாதா சார் பத்தி பேசணும் அப்படின்னு தோணுச்சு, அதனால தான் இந்த பதிவை நான் எடுத்தேன். என்னை பொறுத்தவரை சங்கரோட படத்துக்கு ஒரு மிடாஸ் டச் கொடுத்தது சுஜாதாவே. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.